தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. அன்பான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, கும்பத்தில் பிறந்த என் சொந்தங்களை, உங்கள் அனைவரையும் இந்த தருணத்திலே சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம எத்தனையோ பதிவுகளை பார்க்கிறோம். இந்த பதிவிலிருந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா வாழ்க்கையை கத்துக்க போறோம். இனிமேல் உங்களுக்கு வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வாழ்க்கையை கத்துக்கிறதுக்கான வீடியோ. இனிமேலும் நான் ஜெயிக்கணுங்க, சும்மா எல்லாம் தோத்து போய்கிட்டே இருக்க முடியாது. நான் எத்தனை காலம்தான் பாறையாகவே இருப்பது, எத்தனை காலம்தான் நான் தார் சாலையாக இருப்பது, எத்தனை காலம்தான் நான் வந்து படத்தில் இருக்கக்கூடிய திரையாக இருப்பது, இப்படி பல காட்சி இருக்கும் உங்க மனசுல. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு. பாறையாக இருந்த நான் இனிமேல் சிலையாக இருக்க வேண்டும். தார் சாலையாக இருந்த நான் என்கட்சி ரோடாக இருந்து நான் நல்ல எட்டு வழி சாலையாக மாறணும். சரிதானே? வெறும் திரையாக இருந்த நான் அதுல நல்ல படம் ஓடணும் என் வாழ்க்கையில. சும்மா நான் அப்படியே இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற தெளிவான முடிவுக்கு வந்துருங்க. ஏன்னா இது மாதிரி நான் சொல்ற பயணத்தின் வழியில நீங்க போனீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த பயணம் எந்த வழியில போகணும், உங்களுக்கு யார் சப்போர்ட்டா இருக்கா, ஃபர்ஸ்ட் கிரகச்சாரங்கள் தான் முக்கியம். இப்ப நீங்க கும்பத்துல பிறந்தீங்க, உங்க ராசியில சூரியன் இருக்காருன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு யோகம். உங்க ராசியில சனி இருந்தா யோகம். உங்களுக்கு சுக்கிரன் குரு புதன் இருந்தா யோகம். சனி சுக்கிரன் குரு புதன் இருந்தா யோகம், சூரியன் இருந்தா யோகம். உங்க ராசியிலேயே இப்ப உங்களுக்கு செவ்வாய் இருக்காருங்க, உங்க ராசியிலேயே ராகு கேது இருக்காருன்னா கொஞ்சம் சிரமம். இப்ப புரியுதா? இந்த சூரியன் எப்படிங்க இருந்தா நல்லதுன்னு கேட்கலாம். சனிக்கு ஆகாதே சூரியன் அப்படின்னு ஒண்ணு தெரிஞ்சுக்கிங்க. எதிர்கட்சி இல்லைன்னா சட்டமன்றம் அழகா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எதிர்கட்சி இல்லைன்னா பாராளுமன்றம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? பெஸ்ட். எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கணும். படிச்ச பையன் ஒருத்தன் இருக்கான்னா படிக்காத பையன் ஒருத்தன் இருந்தாதான் அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சவன் படிக்காதவன் தெரிய ஆரம்பிக்கும். இன்பம் துன்பம், நஷ்டம் லாபம். அப்ப எதிர்கட்சினா என்னன்னா ஆளுங்கட்சி சிறப்பா செயல்படுவதற்கு எதிர்கட்சி வேண்டும். அப்ப வந்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய இப்ப சனி பகவான் இருக்கிற இடம் கும்பம், சனி ஆட்சி, அதுல சூரியன் நட்பு பெறார் பாருங்க. அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு உள்ளார ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். என்னன்னா ஒரு பயலும் நம்மளை எதுவும் சொல்லிடக்கூடாதுடா அப்படிங்கிறது தான் பயம். அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம ஏதாவது ஒரு புதுசா சில விஷயங்களை யோசிப்போம், மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கான வேலையெல்லாம் பார்ப்போம் பாருங்க, அதுதான் நம்மளை உயர்த்தும்.
நம்மளுடைய திறமைய நாம கண்டுபிடிக்கிற இடம் நம்ம மனசு. நம்ம திறமைய நம்ம கண்டுபிடிக்கிற இடம் எது? மனசு. பல பேருக்கு தெரியுமா, மனசாவது மண்ணாங்கட்டியாவது அப்படிங்கிறீங்களா? நம்ம ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, கடவுள் நமக்கு எப்ப தெரியுமா சப்போர்ட் பண்ணுவாரு? உன் திறமையை நீ தெரிந்து கொண்டால் உனக்கு கடவுள் சப்போர்ட் பண்ணுவார். இவ்வளவுதான். திறமை தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க? காலையில ஒரு டீ கடை, சாயந்தரம் ஒரு டீ கடை, மத்தியானம் ஏதாவது ஒரு இடம், ஒரு மரத்தடி, இப்படியே வாழ்க்கையை ஓட்டிட வேண்டியதுதான். ஏதோ நாலு பேர் பேச்சு, ஒருத்தர் அங்கேயே வந்து கூப்பிடுவாரு, தம்பி வா தம்பி அங்கே போய் உட்காந்து பேசுவோம் அப்படின்னுவார். உடனே அவரு கிளம்பி போவார். அவர் பேசிட்டு ஒரு டீ வாங்கி கொடுப்பார். டீயை குடிச்சிட்டு வீட்டில் வந்து படுத்துவார். அந்த வந்தவருக்கு டைம் பாஸுக்கு உங்களை கூப்பிட்டாரு, உங்களுக்கு டைமே பாஸா போயிட்டு இருக்கு, அதனால அவரோட சேர்ந்து போறீங்க. அப்ப கும்பராசியை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் நீங்க உதவி செய்யறதா இருக்கட்டும், யாருக்காவது நீங்க வந்து ஒரு அதாவது எப்படி சொல்றது, நான் வந்து உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்கிறேன், நீங்க தான் கும்பராசி அப்படின்னா உங்களுக்கு அதுல லாபம் இருந்தா செய்யுங்க, இல்லைன்னா சும்மா இருங்க. அப்பதான் உங்க பயணம் சிறப்பா இருக்கும், உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், டக்கரா இருக்கும். மத் இல்லைன்னா நீங்க மற்றவங்களுக்கு அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, படத்துக்கு இடையில இது ஓடும், டாக்குமெண்ட்ரி, டைம் பாஸுக்கு ஓடும் பாருங்க, அது மாதிரி மற்றவங்களாம் உங்களை டைம் பாஸ் ஆக்கிட்டு போயிடுவாங்க. டைம் பாஸ் ஆகிட்டு நீங்க எப்போ விஐபி ஆகுறது? என்னுடைய கேள்வியே தான், நீங்க எப்போ முன்னுக்கு வர்றது? அப்போ உங்க பயணம் எப்படி போகணும்? நீங்க இனிமே யாருக்கும் டைம் பாஸா இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பெரிய பிளஸ் என்ன தெரியுமா கும்பராசிக்காரர்களே? ஹியூமர் உங்களுக்கு இருக்கிற பெரிய பிளஸ். உங்களை தனியா உங்களுக்குன்னு ஒரு நகைச்சுவை பாணி உங்களுக்கு வந்துடும். கும்பத்துல பிறந்தாலே நகைச்சுவை பாணி. எப்படியோ ஒரு இடத்துல ஒரு சிரிப்பு லைட்டா சிரிக்க வைக்கணும், இல்லைன்னா மற்றவங்க சிரிச்சாதான் உங்களுக்கு பிடிக்கும். உங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் சோகமா இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஒம்முன்னு வச்சுட்டு இருக்கிறாங்கன்னா கும்பராசிக்காரவங்களை நீங்க ஏத்துப்பீங்களா சொல்லுங்க? பொண்டாட்டி உம்முன்னு இருக்கு, புருஷன் வந்து கும்பராசி. எப்படியாவது அந்த பொண்டா பொண்டாட்டிகிட்ட போய் புருஷன் சொல்லுவாரு, சிரிச்சிரு சிரிச்சிரு என்ன கோவம் அப்படின்னு கேட்பார். அந்த அம்மா சிரிச்சாதான் அந்த ஐயா அடுத்த வேலைக்கு போவார். அது மாதிரி பொண்டா புருஷன் வந்து வேற ராசி, பொண்டாட்டி அவங்க வந்து கும்பராசி. இப்ப என்ன பண்ணுவாங்க, புருஷன் கோவமா இருக்காரு, உம்முன்னு இருக்காரு. உடனே இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, ஏங்க எங்க கோவமா இருக்கீங்க, ஏங்க எங்க கோவமா இருக்கீங்க, என்னங்க தப்பு, என் மேல தப்பா, பிள்ளையாச்சும் சொல்லிட்டாங்களா, கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? எப்படியாவது அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஐயாவை சிரிக்க வச்ச பிறகுதான் அந்த அம்மா காப்பியே போடும்.
இவ்வளவுதாங்க kumbam. மற்றவங்க சிரிச்சு இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க, ஆனா அவங்க சிறப்பா இருக்காங்களான்னு கேட்டா இல்லைங்களே. கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? என்னங்க இது, எங்க நடக்குது இது, இது எதனால நடக்குதுன்னா ரொம்ப சிம்பிள். உங்க ஜாதகத்துல இருக்கிற கிரகங்கள் தான் காரணம். உங்க ஜாதக கட்டத்துல உங்களுக்கு கிரகங்கள் வந்து அங்காரகன் பகையா போயிடக்கூடாது, உங்களுக்கு சந்திரன் பகையா போயிடக்கூடாது. ஆனா போயிட்டாரே, அப்ப என்ன, நம்ம வாழ்க்கை அமாவாசை தான். இதுல அவ்வப்போது பௌர்ணமி வெளிச்சம் வரும், இதுக்கு இடையில அவ்வப்போது நமக்கு ஒரு வெளிச்சத்தை ஆண்டவன் கொடுப்பான். அதை கப்புன்னு புடிச்சுக்கணும், அவ்வளவுதான் முக்கியம். இந்த சந்திரன் பகையா போனதுனால நம்ம உண்மை எது பொய் எது, ஒருத்தர் எப்படி பேசுறான் பேசல அப்படின்னு தெரியாம மாட்டிக்கிறோம். இந்த உலகமே ஒரு ஃப்ராடுன்னு நினைச்சிங்க. நமக்கு எதுக்க இருக்கிறவன் முட்டாள்னு நினைச்சிங்க, நீங்க நீங்க புத்திசாலி ஆயிடுவீங்க. அதே எதுக்கு இருக்கிறவன் ரொம்ப புத்திசாலி அப்படி நீங்க அடிமையா போனீங்கன்னா கும்பராசி கடைசி வரைக்கும் அடிமையாவே இருக்கணும். பிளீஸ் உங்க பயணத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீங்க புத்திசாலியா வரணும். கடவுள் உங்களுக்கு அப்படிப்பட்ட அருள் கொடுத்திருக்காரு. கும்பராசியில பிறந்தவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு திறமை இருக்கு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு திறமை, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப கும்பராசியில பிறந்த சகோதர சகோதரிகள் நண்பர்களே, உங்க ராசியிலே நட்பு பெற்றிருந்தால், உங்கள் ராசியிலே சூரியன் இருக்காருன்னு வச்சுங்க, நீங்க பங்குனி மாசம் பிறந்துறீங்கன்னு வச்சுங்க, நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு ஏதாவது ஒரு கதவை இறைவன் திறந்து விடுவார். எந்த கதவை அடைத்தாலும் இன்னொரு கதவு திறக்கப்படும். முதல்ல அதை செக் பண்ணுங்க. நீங்க சூரியன் உங்களுக்கு எங்க இருக்காருன்னு பாருங்க. சூரியன் மட்டும் உங்களுக்கு சகா சகாயமா கும்பராசிக்கு இருந்துட்டாங்கன்னா ஒரு கதவு அடைக்கும், ஒரு கதவு திறக்கும். எத்தனை பேர் எந்த கதவை அடைச்சாலும் சரி. ஒருத்தர் சொல்லுவார் லவ் ஃபெயிலியர்ங்கன்னு, ரொம்ப சந்தோஷம், நல்ல பொண்ணு கிடைக்க போதுடா தம்பி அப்படின்னு. அதே மாதிரி கிடைச்சிது. ஒரு பொண்ணு வந்து கேட்டது, எனக்கு லவ் ஃபெயிலியர் சார், நல்ல கவலைப்படாத, ஒரு சங்கடம் விட்டுது, நல்ல பையன் அழு அருமையா உனக்கு சல்யூட் அடிக்கிற பையன் கிடைப்பாமா அப்படின்னு. அதே மாதிரி கிடைச்சான். பார்த்துக்குங்க, சங்கடத்துல கூட நமக்கு சாதனை படைக்கக்கூடிய நேரம் இதுதான் kumbam. இதை புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு சூரியன் மட்டும் நட்பு பெற்றிருந்தால் ஏதோ ஒரு கதவு திறக்கப்படும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு புதன் நட்பு பெற்றிருக்கணும், குரு நட்பு பெற்றிருக்கணும், சுக்கிரன் நட்பு பெற்றிருக்கணும். உங்க ராசியில உங்க ஜாதக கட்டத்துல குரு சுக்கிரன் அதே மாதிரி புதன் நட்பு பெற்றிருந்தார்கள்னா நிச்சயமா சொல்றேன், நீங்க நினைக்கிறது நடக்கும். பெரியவங்களோட பிளஸ்ஸிங் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பணங்காசு நிறைய அமையும். அதே மாதிரி நீங்க சந்தோஷமா எதை நினைக்கிறீங்களோ, டூ வீலரா வாங்கலாம், காரா வாங்கலாம், அதாவது சொல்லுவாங்களா ஃபேஷியலா நல்லா பண்ணிக்கலாம், மனசு போல வாழ்க்கை, பிடிச்ச சாப்பாடு. சார் சில பேருக்கு பழையது பிடிக்கும் சார், சில பேருக்கு கூழ் பிடிக்கும், சில பேருக்கு பூரி மசாலா தான் பிடிக்கும். பூரி மசாலா திங்கிறவன் வந்து பக்கத்துல கூழ் திங்க பிடிக்கிறவனை பார்த்து சே என்ன இப்படி கூழ் குடிக்கிறான் அப்படின்னு நான் சொல்ல முடியும்? பிடிச்சது சாப்பிட்றான் பாருங்க சார், அதான் அவனுக்கு வாழ்க்கை.
சாப்பிட்ற பொருள் முக்கியம் கிடையாது, சாப்பிட்ற பொருள் அவனுக்கு பிடிச்சதா இருக்கணும். இதை தான் கடவுள் கொடுப்பார். எப்படி சொல்றேன், இந்த கிரகங்கள் உங்களுக்கு நட்பு பெற்றிருந்தால். இதே இந்த கிரகம் ஆப்போசிட்டா இருந்ததுன்னா கும்பராசிக்காரவங்களுக்கு என்ன சோறு கிடைக்குதோ அது சாப்பிட்ற மாதிரி ஆயிடும். அப்ப என்ன ஆகும், நமக்கு பிடிச்ச சாப்பாடு கூட கிடைக்கலைங்க எனக்கு. இந்த நிறைய உச்சி கொட்டக்கூடிய நேரம் கும்பராசிக்கு தான். கொட்டி நீங்க கொட்டிருக்கீங்களா? உச்சி கொட்டுறீங்களா? உச்சி கொட்டுறதுன்னா என்ன? எங்கங்க புரியுதா? அப்ப அப்ப உச்சி கொட்டுற மாதிரி ஆயிடும். அப்ப இந்த கிரகங்கள் முதல்ல உங்களுக்கு நல்லா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிடுங்க, அதான் பெஸ்ட். ஒரு டூ வீலர் வாங்குறோம், கார் வாங்குறோம், மெக்கானிக் சொல்லுவார் இதெல்லாம் செக் பண்ணிடுங்க அப்படின்னு வரல. அது மாதிரி தான் நம்ம லைஃப்பை இப்ப செக் பண்ணணும். இனிமேலும் நம்ம தோல்வியை கண்டு தோல்வி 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 நினைச்சிட்டு போகக்கூடாது. இதெல்லாம் சரியில்லைன்னா என்ன பண்ணலாம், அடுத்த கட்டத்துக்கு வந்துடணும். அதுதான் இப்ப முக்கியம். இப்ப பாருங்க, அதே மாதிரி ராகு கேது உங்களுக்கு பகை. அதனால சட்டம்னு சொன்னீங்கன்னா போலீஸோ கோர்ட்டு, நீங்க போலீஸ்லயே இருந்தாலும் சரி கோர்ட்லயே இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், ஒரு ஷிவர் இருக்கும். சட்டம்னாலே பயம் இருக்கும். ஏன்பா அவன் பேசுறதை கேட்டு போப்பா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்கப்பா, சும்மா தேவையில்லாம போயிட்டு அவன்கிட்ட போய் நம்ம போய் எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்து என்னப்பா புண்ணியம், இப்படி நமக்கு தோணும். எதிர்த்து பேசுறது வேணானே தோணும். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஆழமா புரிஞ்சுக்கணும் சகோதர சகோதரிகளே. ராகு கேது உங்களுக்கு பகை. அதே ராகு கேது உங்க ஜாதகத்துல நட்பு பெற்று இருந்தால், உங்களுக்கு உச்சம் பெற்றிருந்தால், உங்களை மாதிரி கொடுத்து வச்சவன் யாரு? உங்க நீங்க எல்லாம் ஒரு நீதி சொன்னீங்கன்னா கரெக்டா இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுறான் ஒருத்தர் வந்து தர்மம் கேட்கிறான், ரொம்ப கஷ்டப்பட்டு தர்மம் கேட்கிறான் வந்துன்னா நீங்க கரெக்டா கண்டுபிடிப்பீங்க. இவனுக்கு தர்மம் போட்டா அவன் சந்தோஷப்படுவான், இதே தர்மம் போடலன்னா இவன் நம்ம காரி துப்பிட்டு போயிடுவான், சாபம் விட்டுட்டு போயிடுவான் அப்படின்னு உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி தர்மம் போடணுமா, இல்ல அந்த தர்மம் இப்ப அவனுக்கு தேவை, அது கொடுத்தாதான் அவனால சாப்பிட முடியும், அவனுக்கு தர்மம் போடணுமான்னு கேட்டா நீங்க சொல்லுவீங்க, அவனுக்கு தேவைப்படுறவனுக்கு மட்டும் தர்மம் போடுங்க. இந்த தர்மம் போய் கேட்டுக்கிட்டு அவன் கொடுக்கலன்னா திட்டுறான் பாருங்க, அவனுக்கு போடாதுன்னு சொல்ற ஆள் நீங்க. நான் பேசுறது உண்மையா? இந்த ராகுக்கு எது இதே உங்களுக்கு நட்பு பெற்றிருந்தால், ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாருன்னா நீங்க நீங்க தர்மவான். நாட்டாம பாதம் பட்டா வெல்லாம விளையுமுங்க ஒரு பாட்டு பாடுறீங்களா? கம்பீரமா இருக்கக்கூடியவங்க நீங்க. அதுவும் ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருங்களேன், சூப்பரா இருக்கும் ஆண்களுக்கு. பெண்கள் பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். ஆமாங்க, அது மாதிரி ஒயிட் கலர்ந்த கலர் போடுங்க, உங்களுக்கு எல்லாத்துலயும் சிறப்பு. கும்பராசிக்காரர்களுக்கு அங்காரகன் பகை, ராஷிஷ் கொடுமை ஏதாவது ஒண்ணு இருக்கும், அலர்ஜி.
அதுல கவனமா இருக்கணும். ஏதாவது ஒரு அலர்ஜி இருந்துகிட்டே இருக்கும், ஆண் பெண். அப்ப என்ன பண்ணணும்? முருகப்பெருமான அதிகமா வழிபாடு பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமி அதிகமா வழிபாடு பண்ணுங்க. எந்த முருகனையாவது ஒரு முருகன் நீங்க தொடர்ந்து வழிபாடு பண்ணணும். செவ்வாய்க்கிழமையில உப்பு இல்லாம வழிபாடு பண்ணணும். சுவாமி உப்பு இல்லாம சாப்பிடுங்க நீங்க. இதுதான் உங்களுக்கு நல்லது. நல்ல வழியை கண்டிப்பாக கொடுப்பார். இப்படி பயணம் இருந்ததுன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். உங்களுக்கு வந்து சந்திரன் பகை, அங்காரகன் பகை, ராகு கேது பகையா இருக்கிறதுனால வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. குடும்பத்திலே யாராவது ரொம்ப தெரிஞ்ச மாதிரி ரொம்ப அப்படியே பயங்கரமா பீலா விடுற மாதிரி பேசுவாங்க. அது கண்டிப்பா தப்புன்னு தெரியும், சொதப்புன்னு தெரியும். அமைதியா இருங்க. அப்புறமா அவங்க எல்லாம் அசடு வழியிறத நீங்க அழகா பார்க்கலாம். நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு சொல்லுங்க, இது உண்மை. குடும்பத்தில் உள்ளவெல்லாம் சொல்லுவான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் சுதந்திரம் கிடைச்சதுன்னுவான். அமைதியா விட்டுருங்க, தப்பே கிடையாது. அறியாமைகள் பேசுறான். ஆனா அவங்கிட்ட போய் ஐம்பது கிடையாது அப்படின்னீங்கன்னா நாற்பத்தி உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு விடுவான். கும்பராசிக்காரங்களை அனுபவப்பட்டிருக்கீங்களா? நான் சொல்றது உதாரணம். இது மாதிரி எல்லா விஷயத்திலும் நடக்கும். நீங்க எது சொன்னாலுமே உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு விடுவான். நீங்க என்ன பண்ணணும், அவங்ககிட்ட போய் குடும்ப நண்பர்களா இருக்கட்டும், அரசியல் நண்பர்களா இருக்கட்டும், கலை நண்பர்களா இருக்கட்டும், யாருக்கிட்டையுமே போய் வாக்குவாதமோ வீண் விவாதத்தை தவிர்த்துருங்க. சொல்லி பார்த்தீங்க, நீங்க உண்மையை சொன்னீங்க, அவன் ஒண்ணும் தெரியலன்ட்டான், அமைதியா இருந்துருங்க. திரும்பி அவன் அதை தெரிஞ்சுப்பான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் சுதந்திரம் கிடைச்சதுன்னு. திருப்பி வந்து உங்கள்கிட்ட அசடு வழிவாங்க பாருங்க, அதுதாங்க உங்களுக்கு ஆனந்தம். அப்பயும் நீங்க திரும்பி சொல்லிடாதீங்க, நான் தான் அப்பயே சொன்னேன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா அப்படி சொல்லிட்டீங்கன்னா அப்ப நம்ம கீழே இறங்கிடுவோம். அவங்க அசடு வலிகிறத சேச்சி விடு விடு அப்படின்னு சொல்லுங்களேன், செம கெத்தாயிடுவீங்க. தனி மரமாக இருந்து உங்க பயணம் இருக்கும், தனி மரமாக இருந்து. ஆனா இந்த தனி மரம் பல பேருக்கு நிழலாக இருக்கும். ஏன்னா ஒரே வெயிலுங்க, நல்ல கவனிங்க, பயங்கர வெயில். அப்ப ஒரே ஒரு மரம் இருக்கிற இடத்துக்கு எல்லாரும் ஓடியாருவானா வரமாட்டானா? அது ஆஹ் அதுதான் கும்பம். புரியுதுங்களா? அப்படிதான் உங்க பயணம், இதுதான் உங்க வாழ்க்கை. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்க முருகனை வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். இந்த சகோதரன் உங்களுக்கு நிழலாக துணை நிற்பேன். வாழ்த்துக்கள். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம்.
ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.